ஸோ இந்த வீக் பார்த்தீங்கன்னா பிக் பாஸ்லேருந்து வர்ஷினி தான் வந்துட்டு எவிக்ட் செய்யப்பட்டாங்க. ஸோ இந்த முடிவை பார்த்தீங்கன்னா அவங்க ஸ்போர்ட்டிவாக எடுத்துக்கிட்டு எல்லார்கிட்டையுமே புன்னகையான ஒரு முகத்தோட தான் விடை பெற்றாங்க. அருணுக்கு அவங்க ஒரு நினைவு பரிசு தந்தாங்க. பட் அதை நான் வெளியே வந்து வாங்கிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஜாக்கிரதையாக அருண் பார்த்தீங்கன்னா அதை திருப்பி கொடுத்துட்டாரு. கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது, ஆனால் நிறைய சந்தோஷம் இருக்குது. அந்த அளவுக்கு அனுபவங்களையும் கற்றலையும் இங்கிருந்து நான் எடுத்துகிட்டு போகிறேன் அப்படிங்கிற மாதிரி விஜய் சேதுபதி கிட்ட சொன்ன வர்ஷினி அதுக்கப்புறமா வீட்டுக்குள்ளே நுழைஞ்சி போட்டியாளர்கள்கிட்டையுமே பாசிட்டிவாக பேசிட்டு கிளம்புனது நல்லா இருந்துச்சு. எங்கே தப்பாக போச்சு அப்படிங்கிற மாதிரி விஜய் சேதுபதி கேட்டதுக்கு மக்கள் ஓட் போடலை அப்படிங்கிற மாதிரி வர்ஷினி சொன்னது அவங்களுடைய வெள்ளந்தியான குணத்தை காட்டுது. அவங்க சரியாக விளையாடி இருந்தால் மக்கள் இத்தனை சீக்கிரம் அவங்கள அனுப்பியிருக்க மாட்டாங்க. மக்களை விடுங்க, பிக் பாஸ் அனுப்பியிருக்க மாட்டார். வர்ஷினியை வழி அனுப்பின விஜய் சேதுபதி வீட்டார்கிட்ட ஓகே ஐம்பது நாள் ஆச்சு, ஒரு புதிய விஷயத்தை ஆரம்பிப்போம், அது என்னன்னு சொல்ல பிக் பாஸ் சொல்லுவார் அப்படிங்கிற மாதிரி சஸ்பென்ஸ் வச்சாரு. சார் பர்கர் வேணும் அப்படிங்கிற மாதிரி சாச்சனா பாணியில் ஜாக்லின் வேண்டுகோள் வைக்க, ஏமா நான் என்ன ஜொமோட்டோ ஆளா அப்படிங்கிறது போல விஜய் சேதுபதி அடித்த கமெண்ட் பார்த்தீங்கன்னா பயங்கர ரகலையாக இருந்துச்சு. சரி பார்க்கலாம் அப்படிங்கிறபடியே பிரேக்கில் போனார் விஜய் சேதுபதி. அது என்ன புதிய விஷயம், கார்டன் ஏரியாவில் ஒரு பரிசு பெட்டி வைக்கப்பட்டிருந்துச்சு. உள்ள வைல்ட் கார்டு என்று யாருனா இருப்பாங்களோ அப்படிங்கிறது முதற்கொண்டு பலருமே என்னென்னமோ யோகித்தாங்க. அதுக்கப்புறமா சஸ்பென்ஸ் தாங்காம பெட்டியை பிரிச்சப்போ சிங்கம் சிங்கிளாக தான் வரும் அப்படிங்கிற வாசகம் இருந்துச்சு. சபையை கூட்ட விஜய் சேதுபதி என்னென்னு புரிஞ்சுதா அப்படிங்கிற மாதிரி கேட்க, சிங்கம் மாதிரி ஒரு வைல்ட் கார்டு என்ட்ரியா அப்படிங்கிற மாதிரி மக்கள் கேட்க, ஏன் நீங்களே அந்த சிங்கமாக இருக்கக்கூடாதா, வீட்டுக்கு நடுவில் கோடி இல்லையே யாராச்சும் கவனிச்சிங்களா அப்படிங்கிற மாதிரி அவர் கேட்க, அங்கே இருக்கிற ஹவுஸ்மேட்ஸ் எல்லாருமே ஆனந்த பரவசம் அடைஞ்சு குதிச்சாங்க. என்னது கோடு இல்லையா, அப்படியே பழகிடுச்சு சார், இனிமே கை கால் நடுங்குமே அப்படிங்கிற மாதிரி சொன்னார் தீபக் வேடிக்கையா. இனிமே டீம் கிடையாது, ஸோ யாரும் யாரையும் காப்பாற்ற வேண்டிய அவசியம் இல்லை, ஒரு லீடர் பின்னாடி பாதுகாப்பாக உட்காரவும் முடியாது, சரியாக திட்டமிட்டு உழைக்கிறவங்களுக்கு தான் வெற்றியும் பரிசும் இந்த மாதிரி சொல்லப்பட்டதை கேட்டு இப்போவே பரபரன்னு இருக்கு அப்படிங்கிற மாதிரி உற்சாகமானார் முத்து. அதுக்கப்புறமா அதிர்ஷ்ட குழுக்களின் மூலியமா அவங்கவங்களுக்கான படுக்கைகள் ஒதுக்கப்பட்டுச்சு. இனிமே என்ன பண்றது அப்படிங்கிற மாதிரியான கவலையில ரஞ்சித் உக்காந்துட்டு இருந்ததை போல இருந்துச்சு. இனிமே தனித்தனி ஆட்டம், நம்ம முன்னாடி நின்று அவங்கள மறைச்சிட்டோம்னு யாரும் சொல்ல முடியாது, நாம இறங்கி ஆடலாம் அப்படிங்கிற உற்சாகத்தை தீபக் கிட்ட பகிர்ந்துகிட்டாரு முத்து. ராணவுக்கு பிறந்தநாள் அப்படிங்கிறதுனால வீட்டில் இருந்த சாக்லேட்ஸை வச்சு ரகசியமாக தயார் செஞ்சு அவரை கூப்பிட்டு கொண்டாடினாங்க ஹவுஸ்மேட்ஸ். அதுக்கப்புறமா நடந்த பர்த்டே பம்ப்ஸ் அப்படிங்கிற சமாச்சாரம் வேடிக்கையாக தெரிஞ்சாலும் சமயங்களில் அது ஆபத்தாக முடியக்கூடியது. வழக்கமாக போட்டியாளர்களுக்கு பிறந்தநாள் அப்படின்னா பிக் பாஸ் தரப்புல இருந்து கேக் வரும். இந்த முறை அவர் சிக்கனமானவராக மாறிட்டாரா என்ன அப்படிங்கிறது தெரியல. எனிவே எல்லைக்கோடு அழிக்கப்பட்டு ஒவ்வொருத்தவங்களுமே தனித்தனியாக ஆடணும் அப்படிங்கிற நெருக்கடி ஆட்டத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு புதிய உற்சாகத்தையும் சுவாரஸ்யத்தையும் கொண்டு வரலாம், வரும்னு நம்மளும் நம்பலாம். ஸோ எனிவே இனியாச்சும் இந்த பிக் பாஸ் ஆட்டம் சூடு பிடிக்குமா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ எனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.